உங்கள் எல்லோருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்பொழுதும் போல் ஒரு சுவையான செய்தி, சுவையான தகவல். உங்கள் நேரத்துக்கு நன்றி. மிக சிறிய ஒரு காணொளி. நேற்றைக்கு இரவு தூத்துக்குடி மாவட்டத்திலே நிகழ்ந்த வெள்ள பாதிப்புகளை வந்து தமிழக திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய இளைஞர் தலைவரும் விளையாட்டுத்துறை அமைச்சருமான திரு udhayanidhi stalin பார்வையிட்டிருக்கிறார். இந்த புகைப்படங்கள் வந்து அவர் எக்ஸ் தளத்தில் வந்து பதிவிட்டிருக்கிறார். இதை ஒரு சிலர் பார்த்துருக்கக்கூடும், பெரும்பாலானோர் இன்னும் பார்த்துருக்க மாட்டீங்க. சோஷியல் மீடியாவில் இருக்கவங்க பார்த்துக்கலாம். இந்த புகைப்படம் வந்து பல சுவையான உள்ளர்த்தங்கள் கொண்ட ஒரு புகைப்படம் அப்படிங்கிறது ரொம்ப ரொம்ப முக்கியமான விஷயம். சமீப காலமாக வந்து மார்க்கெட்டிங் எப்படி அரசியல் கட்சிகளுடைய வளர்ச்சிக்கு பெரிய அளவில் பயன்படுத்துகிறது, அதே போல் குறியீடுகளை காட்டுவதற்கு கட்சிகளுடைய மன ஓட்டம் என்ன, அந்த கட்சிகளில் என்ன நடக்க இருக்கிறது அப்படிங்கிறத அந்த மன ஓட்டத்தை காட்டுகின்ற ஒரு பவர்ஃபுல் இமேஜ் என்று ஆங்கிலத்திலே சொல்லலாம். அப்படிப்பட்ட புகைப்படங்களை வந்து udhayanidhi stalin அவருடைய எக்ஸ் தளத்திலே வந்து பகிர்ந்து கொண்டிருக்கிறார். இதில் வந்து நேற்று இரவு ஏற்கனவே நம்ம சொன்ன மாதிரி தூத்துக்குடி மாவட்டத்திலே அதீத வெள்ளம் பாதிக்கப்பட்ட பகுதிகளில் வந்து அதிகாரிகளோடு udhayanidhi stalin வந்து இன்ஸ்பெக்ட் பண்ணுறார். அவருடன் வந்து தமிழகத்திலே பிரபலமான ஒரு திரைப்பட இயக்குனரான மாரி செல்வராஜும் இருக்கிறார். இதில் வந்து இரண்டு மூன்று விஷயங்கள். ஒன்று, சாதாரணமாக எல்லாரும் கேட்கக்கூடிய விஷயம், ஒரு அரசு உடைய அந்த இன்ஸ்பெக்ஷனில் அரசு வந்து வெள்ள பாதிப்புகளை கண்காணிக்கும் பணியிலே வந்து ஒரு திரைத்துறையை சேர்ந்தவர் என்ன செய்து கொண்டிருக்கிறாருங்கிறது ஒரு சர்ச்சை கட்டாயமாக எழும். அந்த சர்ச்சையில் நியாயம் இருக்கிறது. ஒருவேளை வந்து மாரி செல்வராஜ் வந்து தூத்துக்குடி மாவட்டத்தைச் சேர்ந்தவராக இருப்பாரா இல்லை என்ன என்று நமக்கு தெரியவில்லை. அது ஒரு புறம் இருக்க, உண்மையிலேயே வந்து இந்த இமேஜரின்னு சொல்லுவாங்க ஆங்கிலத்திலே, அதாவது ஒரு படங்களை வைத்து கதை சொல்லுவது. நம்ம வந்து அந்த காலத்தில் வந்து படத்தை பார்த்து கதை சொல்லணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம குழந்தைகளுக்கு கற்றுக் கொடுத்தோம் அல்லவா? அதுபோல் இந்த படங்கள் மூலமாக சொல்லப்படும் தகவல் என்ன அப்படிங்கிறத ஆழ்ந்து பார்த்தோம் என்றால் கட்டாயம் வந்து அந்த அசோசியேஷன் ஆஃப் இமேஜஸ்ன்னு சொல்லுவாங்க. அந்த படங்களை வந்து கடந்த கால சம்பவங்களோடு இணைத்து பார்த்து எதிர்காலத்தில் என்ன நடக்கக்கூடும் அப்படிங்கிற ஒரு யூகத்திற்கு விட்டு விடுவது மக்களை. அந்த பணியை தான் இந்த புகைப்படங்கள் வந்து மிக சிறப்பாக வந்து திராவிட முன்னேற்ற கழகத்தினரும் குறிப்பாக உதயநிதி ஸ்டாலினுடைய அந்த ட்விட்டர் தளத்தினுடைய அட்மினிஸ்ட்ரேட்டரும் செய்திருக்கிறார்கள் அப்படிங்கிற எந்த விதமான சந்தேகம் இல்லை. என்ன காரணம், எதனால் இப்படி சொல்லுகிறேன் அப்படின்னு பார்க்குறீங்களா? ஒன்று, மாரி செல்வராஜ் வந்து ஒரு புகழ்பெற்ற இயக்குநர் ஒரு பக்கம் இருக்க, வெகு சமீபத்தில் மேபி ஒரு ஆண்டிற்கு முன்னராக உதயநிதி ஸ்டாலினுடைய இயக்கத்திலே udhayanidhi stalin நடித்து மாரி செல்வராஜ் இயக்கிய அந்த மாமன்னன் திரைப்படம் மிகப்பெரிய வெற்றி அடைந்ததுங்கிறது ஓரளவுக்கு எல்லோருக்கும் தெரிந்ததே. அந்த ட்ரேட்மார்க் மாரி செல்வராஜ் திரைப்படம் என்று சொல்வார்கள். சமூகத்திலே மேல்தட்டு மற்றும் கீழ்த்தட்டுகளுக்கிடையே உள்ள அந்த ஜாதி வேறுபாடுகள், அதனால் உள்ள சமூக விஷயங்களை எடுத்து சொல்லி அந்த படம் எடுத்திருந்தார். அந்த திரைப்படம் ஓரளவுக்கு நன்றாகவே பயணித்திருந்தது. கமர்ஷியலி கூட அந்த படம் வெற்றி இருந்தது. அது ஒரு புறம் இருக்க, அந்த மாமன்னன் அந்த படத்தில் வந்து அந்த மாமன்னனுடைய கேரக்டராக காட்டப்படுவது படத்தில் வடிவேல் தந்தையாராக நடித்திருந்தார், உதயநிதி மகனாக நடித்திருந்தார். ஆனால் இறுதியிலே வந்து தன்னுடைய செயல்கள் மூலமாக உதயநிதி வந்து மாமன்னனாய் திகழ்கிறார் அப்படிங்கிற ஒரு கருத்தை மையப்படுத்தி அந்த படத்தை எடுத்திருந்தாங்க. அந்த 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 படத்துக்கு அந்த படம் வெளியிடறதுக்கு பிறகு மாமன்னன் அப்படிங்கிற பேர் கேட்டாலே வந்து அதை வந்து we associated with Udhayanidhi Stalin அப்படின்னு யாருக்கும் எந்த சந்தேகம் இருக்க முடியாது. ஏன்னா அந்த படத்துடைய கதையுடைய ஆழம் அப்படி, அந்த கதையுடைய வீரியம் அப்படி. அதனாலே வந்து சமூக சீரழிவுகளை, மேல்தட்டு கீழ்த்தட்டுக்கு இடையே உள்ள ஜாதி பாகுபாடுகளை உடைத்தெறிந்து மக்களுக்கு வாழ்க்கை கொடுக்க எத்தனித்தவர் மாமன்னன் அப்படிங்கிறது அந்த உதயநிதி ஸ்டாலினுடைய கதாபாத்திரத்துடைய அசோசியேஷன். இப்போ அந்த இமேஜை சொல்வதன் மூலமாக, அதாவது மார்க்கெட்டிங் பாயிண்ட் ஆஃப் வியூவில் என்ன சொல்ல வராங்கன்னு பார்த்தீங்கன்னாக்க, வருகிறார் மாமன்னன் அப்படிங்கிறதான் உண்மையான தகவல். இதில் வந்து ரெண்டு மூணு சுவையான விஷயங்கள். ஒன்று, தமிழக முதலமைச்சராக இருக்கக்கூடிய திரு M K Stalin அவர்கள் நேற்று தமிழ்நாட்டிலிருந்து டெல்லிக்கு புறப்பட்டு சென்றிருந்தார். அது ஒரு நாள் பயணம். இன்று டெல்லியிலே பல நிகழ்வுகளை முடித்துவிட்டு சென்னைக்கு இன்று இரவு நாளையோ திரும்பி விடுவார். ஒன்று. அப்போ வந்து அந்த சூழ்நிலையில வந்து இங்கு மாமன்னனாய் திகழ்வது udhayanidhi stalin தான். வருகிறார் மாமன்னன், விரைவிலே வந்து அவரை வந்து நீங்கள் துணை முதலமைச்சராகவோ ஏன் முதலமைச்சராகவோ கூட பார்க்க போகிறீர்கள் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கம்யூனிகேஷன் எடுத்து சொல்லி தான் இந்த இமேஜை பகிர்ந்திருக்கிறார்கள் அப்படிங்கிறதுல வந்து கட்டாயம் சந்தேகம் இல்லை. யாருக்குமே அந்த புகைப்படத்தை மீண்டும் மீண்டும் நீங்கள் பார்த்தீர்கள் என்று சொன்னால் அந்த புகைப்படங்கள் உங்கள் கண்முன் தென்படும் போது அந்த அசோசியேஷன் வந்து மறக்கவே முடியாது. அதாவது ஒன்று வந்து மாரி செல்வராஜ் வந்து என்ன பண்றார் இங்கே அப்படிங்கிறது. ஆனால் இன்னொரு விஷயம் என்னன்னாக்கா, மாரி செல்வராஜ் உடைய கதாபாத்திரத்தில் மாமன்னனாக ஜொலித்த udhayanidhi stalin வந்து நிஜ வாழ்க்கையிலும் மாமன்னனாக வலம் வரப் போகிறார் அப்படிங்கிற ஒரு பவர்ஃபுல்லான ஒரு கம்யூனிகேஷன் தான் இவங்க எடுத்து வச்சிருக்காங்க அப்படிங்கிறது தான். அதாவது marketing, PR, public relations, image management அது போன்ற விஷயங்களில் இருக்கிறவங்களுடைய கருத்தை நாம் கேட்டோம் என்று சொன்னால் உறுதியாக அந்த கருத்தை தான் எடுத்து சொல்வார்கள். தமிழகம் ஒரு மாமன்னனை வரவேற்க காத்திருக்கிறது. அந்த மாமன் மக்கள் பிரச்சனைகளுக்காக இரவு பகல் பாராமல் உழைத்து கொண்டிருக்கிறார். இந்த மாமன்னனை நீங்கள் ஏற்றுக்கொள்ளுங்கள், இவர்தான் இனிமேல் உங்களுடைய மன்னன் அப்படிங்கிற ஒரு கம்யூனிகேஷனை தான் எடுத்து சொல்கிறாங்க அப்படிங்கிற சந்தேகம் இல்லை. இன்னொரு சுவையான விஷயம் வந்து அதில் வந்து உட்கட்சி விஷயங்கள் கூட இருக்கிறது. அதாவது தூத்துக்குடி நாடாளுமன்ற தொகுதி வந்து திருமதி கனிமொழி கருணாநிதியுடைய தொகுதி. அந்த தொகுதியிலே வந்து இரவு நேரங்களிலே வந்து மழை ஆய்விலே வந்து உதயநிதி மேற்கொண்டிருக்கிறார். அந்த சமயத்தில் வந்து கனிமொழி அவரோடு இல்லை அப்படிங்கிற ஒரு ஆங்கிள் அதை பார்த்தோம்னாக்கா வந்து தூத்துக்குடி முதற்கொண்டு சென்னை வரை மொத்த தமிழகத்திற்கும் வந்து மாமன்னன் வந்து உதயநிதி தான் அப்படிங்கிற ஒரு அந்த குடும்ப அரசியல் சிக்னலை கூட சொல்லுகிறார்கள் அப்படிங்கிறது தான் பல மார்க்கெட்டிங் நிபுணர்களுடைய இந்த இமேஜ் மேனேஜ்மெண்ட் நிபுணருடைய கருத்து. நீங்கள் வந்து அந்த புகைப்படத்தை இப்போ பார்த்துருப்பீங்க இந்த வீடியோவில். அப்போ பார்க்கும்போது உங்களுக்கு இந்த மாதிரி சிந்தனை வருகிறதா, இல்லை இது வந்து முற்றிலும் வந்து ஒரு கற்பனையான சிந்தனையாக நீங்கள் பார்க்கிறீர்களாங்கிற பதிவில் கட்டாயம் நீங்கள் கமெண்ட்ஸில் போடுங்க. என்ன இருந்தாலும் இது வந்து ஒரு அதாவது பிஆர் அல்லது இமேஜ் மேனேஜ்மெண்ட் அல்லது பொது தொடர்பு, அதில் பொது தொடர்பில் வந்து எப்படி இந்த மாதிரி சொல்லாமல் கதை சொல்லுவது அரசியலிலே அப்படிங்கிற பல விஷயங்கள் வந்து திராவிட முன்னேற்ற கழகம் பல சந்தர்ப்பங்களிலிருந்து வெற்றிகரமாக பயன்படுத்தி வருகிறது. அப்படியாக வருகின்ற காலங்களிலே வந்து udhayanidhi stalin மாமன்னனாக வலம் வருவார் என்ற ஒரு கதையை, குட்டி கதையைத்தான் அந்த படங்கள் சித்தரிக்கின்றன அப்படின்னு நான் நினைக்கிறேன். உறுதியாக நீங்கள் என்ன நினைக்கிறீங்க இதை பற்றி நீங்கள் உங்கள் கமெண்ட்ஸை போடுங்க. உங்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி. மீண்டும் ஒரு முறை நான் உங்களை சந்திக்கிறேன். மிக்க நன்றி.